ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடமுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன்.
ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம். பார்ட் பதிமூணில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இந்த கிளாஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கிரகங்களின் குணங்கள். அதாவது குணங்களில் மொத்தம் ரெண்டு வகை இருக்கும். நல்ல குணங்கள், தீய குணங்கள் அப்படின்னு ரெண்டு வகை இருக்கும். அந்த ரெண்டு வகையான குணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள். இந்த டாபிக் வந்து பேர் நான் இன்னும் மறுபடியும் ஒரு டைம் சொல்லிடுறேன். கிரகங்களின் நல்ல குணங்கள், தீய குணங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம எதுக்காக இந்த டாபிக் படிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டாபிக் தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். மற்ற டாப்பிக்கை விட இந்த டாபிக் ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டு. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா அதோட குணத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அது குணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாதான் அதோட இயல்பு என்ன, அது என்ன பண்ணும், எது எதெல்லாம் நல்லது பண்ணும், எந்த மாதிரியெல்லாம் கெட்டது பண்ணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நாளைக்கு ஒருத்தருக்கு ஜாதகம் பார்க்கும்போது நல்லா தெளிவாக பார்க்க முடியும். அதுக்காக மட்டும்தான் நம்ம இந்த டாபிக் படிக்கிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்கு. ஒவ்வொன்றையும் நல்லா படித்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக லைன் பை லைனாக தெளிவாக பார்க்கலாம்.
முதல் கிரகமான சூரியனோட நல்ல குணங்களை பற்றி பார்க்கலாம். அதாவது தன்னம்பிக்கை, தலைவர் தன்மை, நேர்மை, சுய கட்டுப்பாடு, ஆரோக்கியம், அதாவது ஆரோக்கியமான அதிகாரம் மற்றும் கம்பீரம். அடுத்து தீய குணங்கள் என்னென்னு பார்த்தோம்னா ஆணவம், அகம்பாவம், அகங்காரம், அதிக கட்டுப்பாட்டு மனோபாவம், உளரசத்தின் ஆபத்து அல்லது மனவெறுப்பு. உளரசத்தின் ஆபத்துனா வேற ஒன்றும் இல்லை, அது அரசியல் சம்மந்தப்பட்ட ஆபத்து. அதாவது எல்லா அதிகாரமுமே ஒருத்தர் வந்து எடுத்துக்கிட்டு அவர் வந்து மக்களோட சுதந்திரத்தை வந்து பறிச்சிட்டாருன்னா அது வந்து மக்களுக்கு வந்து பாதிப்பு கொடுக்கும். அதுதான் உளரசத்தின் ஆபத்து. அது வந்து அரசியல் சம்மந்தப்பட்டமான விஷயம். அடுத்து ரெண்டாவது கிரகமான சந்திரன். சந்திரனோட நல்ல குணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மன அமைதி, தாய்மை உணர்வு, சமரசம், தாராளம், எளிமை மற்றும் நற்சிந்தனை. அடுத்து தீய குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், பலவீனம், உணர்ச்சி முடிவுகள், அதாவது உணர்ச்சியான முடிவுகள், ரொம்ப எமோஷனாக எடுக்கிற முடிவுகள். அடுத்து மனக்குழப்பம் அல்லது மன ஆழம் குறைவு. அதாவது மன ஆழம் குறைவு அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மன ஆழம் குறைவுனா எதையுமே வந்து ஆழமாக யோசிக்க மாட்டாங்க, எதை எடுத்தாலும் எடுத்தோமா கவுத்தமா அப்படின்னு பண்ணுவாங்க. அதுதான் அதோட பொருள். அடுத்து மூணாவது கிரகமான செவ்வாயோட நல்ல கிரகம் நல்ல குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீரியம். வீரியம்னா வைராகியம்னு சொல்லலாம். அடுத்து தைரியம், ஆற்றல், மெய் நிகரற்ற துணிச்சல், நிறைய தைரியம் இருக்கிறது. அடுத்து இலக்கு அடைய மன உறுதி, அதாவது கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கான தன்னம்பிக்கை, அதுதான் சொல்கிறாங்க. அடுத்து தீய குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோபம், அவசரம், சண்டையிடும் தன்மை, அதாவது எப்போ பாரு சண்டை போட்டு இருப்பாங்க, அதுதான் சண்டையிடும் தன்மை. அடுத்து பலவந்தமான நடவடிக்கைகள், அதாவது ஃபோர்ஸ் பண்ணி ஒன்று வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுதான் பலவந்தமான நடவடிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நாலாவது கிரகமான புதனோட நல்ல கிரகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நல்ல குணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம், அறிவியல் தன்மை, அதாவது சயின்ஸ் பற்றி ரிசர்ச் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல தொடர்பு திறன். அடுத்து சுறுசுறுப்பான எண்ணங்களும் செயல்பாடுகளும், அதாவது சுறுசுறுப்பாக சோம்பேறி இல்லாமல் சுறுசுறுப்பாக செயல்படுற குணம் வந்து புதன் கிரகத்துக்கிட்ட நிறையா நல்ல குணங்கள் இருக்குது அப்படின்றாங்க. அடுத்து தீய குணங்கள் என்னென்னு பார்த்தோம்னா நிலையில்லா தன்மை, அதாவது எதுலேயுமே நிலையாக இருக்க மாட்டாங்க, ஒரு கரெக்டான முடிவு எதுலேயும் எடுக்க மாட்டாங்க, எதுலேயுமே கரெக்டாக இருக்க மாட்டாங்க, அதுதான். அடுத்து வஞ்சகம் அல்லது கபடம், எப்போ பார்த்தாலும் மற்றவங்களோட வாழ்க்கை எப்படி அழிக்கலாம் அந்த மாதிரி யோசிக்கிறது, நம்ம மகாபாரதத்தில் வர சகுனியோட குணம் மாதிரி. அதுக்கப்புறம் வந்து அதிக சுயநல தன்மை, அதாவது எப்போ சுயநலம் அதிகமாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் சுயநலமாக யோசிச்சுட்டு இருப்பாங்க, அந்த அளவுக்கு வந்து சுயநலவாதியாக இருப்பாங்க. அடுத்து அஞ்சாவது கிரகமான குருவோட நல்ல குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஞானம். ஞானம்னா எல்லாத்த பற்றியும் நல்லா தெரிஞ்சுக்கிறது. அடுத்து தர்மம், நன்மை, நல்ல ஆலோசனை மற்றும் பரிவு. ஆலோசனைனா நல்ல யோசனைகள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அன்பும் தன்னலமற்ற செயல்பாடுகளும். தன்னலமற்றனா சுயநலம் இல்லாத பொதுநலவாதிகள் அப்படின்னு, அதாவது எல்லாருக்கும் உதவி செய்கிறவங்க. தீய குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிக நம்பிக்கை, ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது மேல் அறிமுகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடம்பரமான வாழ்க்கை, சீன் போடுறவங்க எல்லாருக்குன்னு ஓவராக சீன் போடுறாங்க, அது அந்த கேட்டகரி. அடுத்து முடிவெடுக்கும் போது அலட்சியம், எந்த முடிவு எடுத்தாலும் அதாவது டெசிஷன் வந்து மேக் பண்ணும்போது எது பெருசாக எடுக்காமல் அலட்சியமாக இருக்கிறது.
அடுத்து ஆறாவது கிரகமான சுக்கிரனோட நல்ல குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா காதல், கலைத்திறன், செல்வாக்கு, தனதாசை, மற்றவர்களுக்கான பரிவும். அதாவது தனதாசையும்னா சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து சுற்றி இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி வாழ்கிறாங்க, அவங்க எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவங்களே வந்து புதுசாக ஒரு வாழ் வாழ்க்கையை உருவாக்கி நல்லா வாழ்கிறது. அதாவது அவங்க வந்து அப்படி ஆகிட்டாங்க, நம்ம அப்படி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக வாழ்கிறது. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகு மற்றும் இன்பத்துடன் தொடர்புடைய பண்புகள்.
அதாவது அழகு மற்றும் இன்பத்துடன் தொடர்புடைய பண்புகள். மோஸ்ட்டாக வந்து இதில் வந்து அழகு, ஆடம்பரம் இதுதான் வந்து இவரோட குணத்தில் வந்து அதிகமாக இருக்கும். இவரோட தீய குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடம்பரம், அதாவது இருக்குன்னு ஓவராக வந்து சீன் போடுறது, மற்றும் ஆபாசம். ஆபாசம்னா நம்ம சமூக இதை ரூல்ஸை மீறி வந்து கெட்ட பழக்கங்கள் இருக்கிறது, அதாவது கெட்ட வார்த்தை பேசுறது இந்த மாதிரி. அடுத்து வந்து அபசர ஆசை. அப்படி அபசர ஆசைனா என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஓவராக ஆசைப்படுவாங்க. அதாவது ப்ரீஷஸ் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு எல்லா வழியிலையும் யோசித்து பணம் சம்பாதிப்பாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி பணம் சம்பாதிப்பாங்க, அதான் அந்த மாதிரி ஆசை. அடுத்து விலகான இன்பத்தை விரும்புதல். விலகான இன்பம்னா சீக்கிரமாக வந்து அவங்களுக்கு வந்து இன்பம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, அதாவது போதைப் பொருள் யூஸ் பண்ணுறவங்க மாதிரி அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் அந்த ஆசைக்காக வந்து அவங்க போதைப் பொருள் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஆசை இருக்கிறது இவரோட தீய குணத்தில் சேரும். அதாவது இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே யார் காரணம்னா சுக்கிரன் தான் காரணம் அப்படின்னு வந்து நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஏழாவது கிரகமான சனி கிரகத்தோட நல்ல குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொறுமை. பொறுமை தான் இவரோட முக்கியமான நல்ல குணமாக இருக்குது. அடுத்து நீண்ட காலத்துடன் கூடிய உழைப்பு. உழைப்பு அது இவரோட ஒரு முக்கியமான குணத்தில் வருது. அடுத்து சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடுனா செல்ஃப் கண்ட்ரோல் மற்றும் அடக்கம் உணர்வு, அதாவது அடக்க ஒடுக்கமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கர்மத்தின் நெறிமுறைகள். அதாவது கர்மானா என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவம், நெறிமுறைகள்னா ரூல்ஸ். அதாவது இவர் வந்து என்ன பண்ணுவார்னா ஒருத்தர் வந்து அந்த மனுஷன் செய்கிற பாவங்களை இவர் வந்து அதுக்குன்னு ரூல்ஸ் வச்சுருப்பார். அது இந்த ஜென்மத்திலேயே அவங்க செஞ்ச பாவத்தை அவங்க வந்து அனுபவிக்கணும். அதாவது பாவம் செஞ்சால் திரும்ப வரும் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த டைலாக், நல்லா செஞ்சால் நல்லது வரும், கெட்ட செஞ்சால் கெட்டது வரும் அப்படிங்கிற குணம் இவரது. இவர் வந்து ஒருத்தர் கெட்ட செஞ்சாருன்னா அந்த கெட்டதுக்கு இவர் செஞ்சதானா பாவத்தை இவர் வந்து போக்காமல் விட மாட்டார். இந்த ஜென்மத்திலேயே அவங்க செஞ்சதுக்கான பாவத்தை அனுபவிச்சு தான் இவர் விடுவார். அப்படிப்பட்ட குணமுடையவர் தான் சனி பகவான். அடுத்து இவரோட தீய குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சோம்பல், அதாவது சோம்பேறித்தனமாக இருக்கிறது. அடுத்து மனசோர்வு, அதாவது டிப்ரெஷன், ஏதோ நினச்சி ரொம்பவுமே வருத்தப்பட்டு ஓ சூசைட் அளவுக்கெல்லாம் போகிறது, அதுதான் வந்து டிப்ரெஷன். அதுக்கப்புறம் வந்து குறை கண்டறியும் மனோபாவம், அதாவது எந்த நல்லது சொன்னாலும் ஏதோ ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் எல்லாம் வந்து குறை கண்டுபிடிப்பாங்க. நம்ம என்னதான் நல்லா எழுதினாலும் ஏதோ ஒரு குறையை கண்டுபிடிச்சி அங்கே மார்க் வந்து மைனஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி. அடுத்து வந்து மனிதர்களை வெறுத்தல், அதாவது அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதாவது மனுஷங்களை வந்து இங்கே வெறுப்பாங்க, எப்போ மனுஷங்களுக்கூட சேராமல் எப்போ தனிமையே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் இது கீழே வராங்க. அடுத்து எட்டாவது கிரகமான ராகுவோட நல்ல குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆராய்ச்சி திறன், சயின்டிஸ்ட் மாதிரி யோசிக்கிறது. அடுத்து நவீன தொழில்நுட்பம், அதிக டெக்னாலஜி மட்டுமே எதிர்பார்ப்பாங்க. எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு கார் வாங்கினா டெக்னாலஜி இருக்கணும், பைக் வாங்கினா டெக்னாலஜி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க. அடுத்து புதிய சிந்தனைகள், புதுசு புதுசாக யோசிக்கிறவங்க, க்ரியேட்டிவ் அந்த மாதிரி மைண்ட் உள்ளவங்க. அடுத்து மற்றும் ஆர்வம், எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க. அடுத்து வெளிநாட்டு வாய்ப்புகளை அடைய உதவல்,
அதாவது இங்கே வந்து வெளிநாட்டு போகிற வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது, இல்லைன்னா வெளிநாட்டு போகிறவங்களுக்கு இவர் வந்து உதவுவார் அப்படின்ற குணம் இவர்கிட்டே இருக்குது.
அடுத்து தீய குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மோசமான இச்சை, மாயை. இச்சைனா ஓவராக ஆசைப்படுறது, மாயைன்னு உங்களுக்கே தெரியும். ரியாலிட்டி இல்லாத விஷயத்த ரியாலிட்டி இருக்கிற மாதிரி நம்புறது தான் மாயை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தவறான வழிகாட்டுதல், அதாவது தவறான வழிகாட்டுதல் மூலிமா போகிறது. அதாவது இந்த படத்துல எல்லாம் பார்க்குற மாதிரி ஒருத்தர் வந்து கெ கெட்டது செஞ்சால் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி வழிகாட்டுறதுனால இவங்களும் கெட்டது நோக்கி போய் லாஸ்ட்டில் வந்து பிரச்சனை வரும். அதுதான் தவறான வழிகாட்டுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது சதிகள், சதிகள்னால் ஒன்றும் இல்லை, பிரச்சனையை உருவாக்குறது. அதாவது வேணும்னே சதி பண்ணி ஒரு நல்லா இருக்கிறவங்கள வந்து கீழே இறக்குறது, அந்த மாதிரி ஒரு குணம். அடுத்து எளிதில் ஏமாறும் தன்மை, எதுலேயுமே சீக்கிரமாக ஏமாந்துருவாங்க. இப்போ வந்து ஒரு ஃபினான்ஸில் வந்து காசு போட்டால் அதிகம் வரும் அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்து போகிறவங்கெல்லாம் இது கீழே தான் வருவாங்க. எளிதாக ஏமாறும் தன்மை,
காசு விஷயத்தில் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையுமே சீக்கிரமாக ஏமாந்து போயிடுவாங்க அப்படின்னு இதில் சொல்ல வராங்க.
அடுத்து ஒன்பதாவது கிரகமான கேதுவோட நல்ல குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகம். ஆன்மீகம்னு என்ன உங்களுக்கே தெரியும், கடவுள் பக்தி ஜாஸ்தியாக இருந்து கடவுளுக்காகவே சேவை செய்கிறவங்க தான் ஆன்மீகவாதிகள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது ஞானம், ஞானம் என்ன ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அடுத்து அதிசயமான ஆராய்ச்சி திறன்கள், அதாவது பேய் இருக்கா இல்லையா, கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறவங்க. அடுத்து துறவிகளின் வாழ்க்கைத்துவம், அதாவது துறவிகள் வந்து எப்படி துறவிகளாக மாறுறாங்க, அதாவது கடவுள் நம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்கனால ஆன்மீகவாதிகளாக மாறுறாங்க, அவங்க தான் துறவிகள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தீய குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மனக்குழப்பம், ஓவராக வந்து கன்ஃபியூஷன் இருக்கும், இந்த முடிவு சரியா அந்த முடிவு சரியா அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஓவர் கன்ஃபியூஷன். அடுத்து பயம், அதிகமாக பயப்படுவாங்க. அடுத்து நெருக்கடியில் மயம் இழப்பது, அதாவது ஏதாவது ஒரு மோசமான சூழ்நிலையில் இருப்பாங்க, ஆனால் எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அப்படிப்பட்ட குணம். அடுத்து வாழ்க்கையில் தனிமை உணர்வு,
அதிகமாக தனிமையாகவே இருக்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கும். அதே மாதிரி அதிகமாக தனிமையாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு குணம் இவரோட குணம்.
அதாவது இவரோட குணங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இது வரைக்கும் நம்ம ஒன்பது கிரகங்களோட நல்ல குணங்கள் தீய குணங்கள்னு பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் ஜாதகத்தில் சூரியன் இருக்கிற இடம் ஸ்ட்ராங்காக இருந்தால் அவருக்கு சூரியனோட நல்ல குணங்கள் அதிகமாக இருக்கும். அதுவே வந்து அந்த சூரியன் இருக்கிற இடம் ரொம்ப வீக்காக இருந்தால், அதாவது பலவீனமாக இருந்தால் அவர்களுக்கு சூரியனோட தீய குணங்கள் தான் வேலை செய்யும். இதுதான் வந்து ஜோதிட சாஸ்திரமும் சொல்லுது. ஆனால் அவங்களுக்கு ஜாதகத்தை பொறுத்து கொஞ்சம் வித்தியாசமாக மாறலாம். அதாவது வித்தியாசம் எதுவும் மாறாது, அந்தந்த மனுஷனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம டீட்டெயில்டாக பார்க்கறக்கு அவங்களோட ஜாதகத்தை பார்த்தா தான் அதை வந்து சொல்ல முடியும். சரி, இது வரைக்கும் பார்த்த இந்த டாப்பிக்கில் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் ஃபோர்டீனில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.